அன்பான நாவல் மைண்ட் நேயர்களே, ஆன்மீக அன்பர்களே, கடந்த 3 மாதங்களாக இந்த சேனலில் பதிவு போட முடியல. அது ரொம்ப வருத்தத்துக்குள்ளானது. நான் ரொம்ப சங்கடப்பட்டேன். அதனால் இந்த மாதத்திலிருந்து உங்களுக்கு தொடர்ந்து ஆடியோ பதிவாக தான் என்னால் செய்ய முடியும். பொருளாதார சூழ்நிலை கொஞ்சம் சரியில்லாத காரணத்தினால வீடியோ பதிவு போட முடியல. கொஞ்சம் அன்பர்கள், ஆன்மீக அன்பர்கள், நல்ல மனம் படைத்தவர்கள் இந்த சேனல் வளர்ச்சி அடையிறதுக்கு உங்களால் தொடர்ந்து பதிவு போடுறதுக்கு உங்களால் என்ன முடியுமோ அந்த பொருளுதவியை இந்த லிங்க்கில் கொடுத்துருக்கிற அந்த அக்கௌண்ட் நம்பருக்கு கொடுத்து உதவும்படியாக கேட்டுக்கொள்கிறோம். நேயர்களே, இந்த மார்கழி மாதம் தனுசு மாதம்னு சொல்லக்கூடியது. இந்த மார்கழி மாதத்தில் மிகவும் சிறப்பு வாய்ந்த விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. எல்லாருக்கும் தெரியும், மார்கழி மாதம்னா தனுர் மாத பூஜை. மார்கழி மாதம்னா அதிகாலை நேரத்தில் ஆலயத்துக்கு போய் பிஃபோர் 7 o'clock, அதாவது முன்கூட்டியே 7 மணிக்கு முன்பாக கோவிலுக்கு போய் சாமி தரிசனம் பண்ணுறதோ ஒரு அர்ச்சனை பண்ணுறதோ கோவிலை வழிபாடுகள் செய்வது மிகவும் மிகவும் சிறந்தது. இந்த மார்கழி மாதம் போய் வழிபாடு பண்ணுறதுனால, கோவிலுக்கு போகிறதுனால இந்த வருஷம் பூரா அடுத்த வருஷம் கார்த்திகை மாதம் வரைக்கும் உங்களுக்கு அதனுடைய எஃபெக்ட்டு உங்களுக்கு கிடைக்கும். அதாவது பேங்க்கில் ஃபிக்ஸட் டெபாசிட் போடுற மாதிரி இந்த மாதம் போய் நீங்கள் வழிபாடு செய்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கு இன்ட்ரெஸ்ட் வர மாதிரி ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டால் அதுக்கு வட்டி எப்படி வருதோ அந்த மாதிரி இந்த புண்ணியமாகப்பட்டது, கடவுளுடைய அருளாகப்பட்டது உங்களுக்கு மாதம் மாதம் வரும். அதாவது உங்களை ஆபத்திலிருந்து காப்பாற்றுறதும் உங்களுக்கு வந்த துன்பங்களையும் வருகின்ற துன்பங்களையும் கொஞ்சம் தள்ளி வைக்கிறதுக்கு உண்டான விஷயங்களும் இதில் இருக்குது.
இந்த மாதம் நான் சொன்னேன் தனுசு லக்கணம்னு சொன்னேன். அந்த தனுசு லக்கணம்ங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. குருவனுடைய ராசி தனுசு ராசி, அதனுடைய லக்னம், லக்னாதிபதி குரு. அவருக்கு 7ஆம் இடம் மிதுன ராசி, மிதுன லக்னம், அதற்கு அதிபதி புதன். அடுத்தது 4, 7, 10 அப்படிங்கிறது ஒரு உயர்வான கேந்திரஸ்தானம்னு சொல்கிறது. அதனால் தனுசுக்கு 4 மீனம், அதுவும் குரு. தனுசுக்கு 7 மிதுனம், அது புதன். தனுசுக்கு 10 கன்னி, அதுவும் புதன். இதெல்லாம் உபய ராசிகள். அதனால் உபய மாதம் உபய ராசி. காலச்சக்கர மேஷ ராசியிலேருந்து கணக்கு பண்ணினா இது 9வது இடம், 9வது ராசி, 9வது லக்னம். அதனால் உங்களுக்கு அதில் வரக்கூடிய அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுக்காக இந்த மார்கழி மாதத்தில் ஆலயத்துக்கு போகிறது சிறப்புன்னு அதை வச்சு தான் சொல்கிறோம். அடுத்த அந்த மாதத்தில் உங்களுக்கு மிகவும் விசேஷமாக வர்றது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், வைகுண்ட ஏகாதசி. பௌர்ணமியும் திருவாதிரையும் சேர்ந்து வரக்கூடிய நாள், ஆருத்ரா தரிசனம், நடராஜர் அபிஷேகம் தில்லை அம்பலத்திலே சிதம்பரத்திலே மிகவும் பெரிய விசேஷமாக இருக்கும். அடுத்தது அமாவாசையும் மூல நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய நாள், ஆஞ்சநேயர் ஜெயந்தி, ஆஞ்சநேயர் பிறந்த நாள். அதோட பெரிய சிறப்பாக இந்த மாதத்தில் 2 சனிக்கிழமையும் சனி பிரதோஷம் வருது. அதனால் இதெல்லாம் தெரிஞ்சு அந்தந்த நாட்களில் இதை பற்றி கொஞ்சம் அவேர்னஸாக போட்டு ஏற்கனவே அது நோட் பண்ணிட்டு அதில் வந்து நீங்கள் கோவிலில் போய் வழிபாடு பண்ணுறது மிகவும் சிறந்தது. அனைவரும் இதை கடைபிடித்து ஆண்டவனுடைய பேரருளும் புண்ணியமும் பெற்றுக்கொள்ளும்படியாக எல்லாம் வல்ல அந்த பரமாத்மாவை வேண்டுகிறேன். புத்தியும் செயலும் ஒருங்கே இணைந்த மிதுன ராசி அன்பர்களே, மிதுன லக்னக்காரர்களே, இந்த மார்கழி மாதங்கிறது உங்களுக்கு எந்த விதத்திலையும் எந்த குறையும் வைக்காத கிரகநிலை.
ரெண்டாம் இடத்துல செவ்வாய் வக்கரகதி, ஆனால் ஒரு நீச்சம். ஒரு நீச்சமாக இருக்கக்கூடிய கிரகம் வக்கரகதியாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து நாலாம் இடத்துல கேது, ஆறாம் இடத்துல புதன். இந்த ஜனவரி 25, அதாவது மாதத்தினுடைய பாதிக்கு மேலே ஏழாம் இடத்துக்கு புதன் போகிறது, அதாவது உங்கள் ராசி அதிபதி புதன் போகிறது. ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன், அடுத்து எட்டாம் இடத்துல சுக்கிரன், அவர் வந்து மாதத்தினுடைய பாதியில் ஒன்பதாம் இடத்துக்கு போகிறது, 12ஆம் அதிபதி. ஒன்பதாம் இடத்துல சனி, 10ஆம் இடத்துல ராகு. உங்கள் ராசியில் தான் இந்த மாதம் சந்திரன் வந்து ஆரம்பிக்கிறார். அதனால் சூரியனும் சந்திரனும் நேர் எதிராக ஒன்றை ஒன்று பார்த்துட்டு இருக்கக்கூடிய அந்த நேர காலம் தான் இந்த மாதம் ஆரம்பம். கடைசியாக அந்த மாதம் முடிவும் உங்கள் ராசியில் தான் சந்திரன் முடிக்கிறார். அதனால் உங்களுக்கு சந்திரபலம்ங்கிறது இந்த மாதத்தில் சந்திரன் எந்த இடத்துக்கு போனாலும் உங்களுக்கு நல்லதே பண்ணும். ஏன்னா இரண்டாம் இடத்து அதிபதி அவர். எதை நீங்கள் செஞ்சு முடித்தாலும் கடைசியாக குடும்பத்துக்காகத்தான் செய்கிறீங்க, குடும்பத்துக்குள்ளே தான் எல்லாமே வருது. நீங்கள் செய்வதனுடைய பலன் உங்கள் குடும்பத்துக்குள்ளே தான் வருது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் எப்போவுமே மனசில் வச்சுங்க. இந்த எங்கேயும் சுற்றி ரங்கன சேவி அப்படின்னுவாங்க. எங்கேயும் சுற்றி ரங்கன சேவின்னு தப்பு தப்பாக சொல்கிறாங்க. பழமொழியெலாம் இந்த காலத்தில் எல்லாத்தையும் தப்பாக சொல்லக்கூடிய காலமாக இருக்குது. நீங்கள் எங்கே போனாலும் ரங்கனை சேவிக்கணும் அப்படிங்கிறது தான். சேவிங்கிறது இந்த வைணவத்தில் ஐயங்கார்கள் வந்து சொல்லக்கூடிய, அதாவது வணங்குதலுக்கு மறுபெயர் சேவி அப்படின்னு, சேவிச்சாச்சா அப்படின்னு சொல்லுவோம். அதனால் எங்கே சுற்றினாலும் ரங்கனை சேவி அப்படின்னா நீங்கள் எந்த ஊருக்கு போனாலும் ஒரு அரங்கநாதன் அந்த கோவிலில் பள்ளி கொண்ட அரங்கநாதனை பக்கத்தில் இருந்தால் எங்கே இருந்தாலும் அந்த ரங்கனை போய் பார்த்து ரங்கா ரங்கான்னு சொல்லு அப்படின்னு சொல்கிறது தான் அந்த பழமொழி. அப்படின்னா என்ன அர்த்தம்? எதை நீங்கள் செஞ்சினாலும் கடைசியாக அந்த அரங்கநாதன் உங்களுக்கு பெரிய ஒரு அருளை கொடுப்பார் அப்படிங்கிறது தான். ஸ்ரீரங்கசாயி ரமதாம் மனோமின்னு சொல்லி இந்த ரங்கநாதாஷ்டகம்னு ஒன்று இருக்குது. அதை சொன்னீங்கன்னா அதுலேயே உங்களுடைய வரக்கூடிய அத்தனை கஷ்டங்களுக்கும் அந்த மந்திரம்தான் ஒரு நிவர்த்தியான மந்திரம். சரி, இந்த கிரக நிலையில் உங்களுக்கு பலன் அப்படிங்கிறது கணவன் மனைவி உறவில் ரொம்ப அந்யோன்யம் இருக்கும். ஒரு அரசல் புரசலாக இருந்து வந்த சில சங்கடங்கள் எல்லாம் நிவர்த்தியாகும். எந்த விஷயம் செஞ்சாலும் கொஞ்சம் நிதானம் கண்டிப்பாக உங்களுக்கு தேவை. அது ஆல்ரெடி ஆட்டோமேட்டிக்காக அது லேட்டாக தான் நடக்கும். இருந்தாலும் இன்னும் அது சீக்கிரம் நடக்கணும்னு ஏதாவது நீங்கள் பூஸ்ட் பண்ணிங்கன்னா, நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா அது அந்த அளவுக்கு ஒரு வெற்றியை கொடுக்காது. அரசாங்கத்தின் மூலமாக நல்ல அனுசரணை உள்ள காரியங்கள் அனுகூலம் உண்டு. அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் எந்தவித சிரமமும் இல்லாமல் நல்ல முறையில் வேலையில் உங்களுடைய கெப்பாசிட்டியை வேலையை நல்ல முறையில் செஞ்சு பேரும் புகழும் கிடைச்சிக்கும். உத்தியோக மாறுதல், இடமாறுதல் அந்த மாதிரிலாம் கூட இருக்குது. தேவைப்பட்டால் நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். இந்த சூரியனும் புதனும் இந்த மாதத்தினுடைய கடைசியில் சேர்றதுனால இந்த புதாதித்ய யோகம்னு ஒன்று வரும். இந்த புதாதித்ய யோகம் என்ன பண்ணும் அப்படின்னா, யார் என்ன சொன்னாலும் அதை ஆராய்ந்து பார்த்து அதுக்கப்புறம் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு ஒரு சிறப்பை தரும். இப்போ 12ஆம் அதிபதி 8ல் இருக்கும்போது விபரீத ராஜயோகத்தை கொடுக்கும். அதாவது சுக்கிரன், 12ஆம் அதிபதி சுக்கிரன் அவர் மகரத்தில் இருக்கிற மாதத்தினுடைய முதல் பகுதி 15 நாள் ஜனவரி 1ஆம் தேதி வரைக்கும் வச்சுங்களேன், ஒரு அப்ராக்சிமேட்டு அந்த நேரம் வரைக்கும் உங்களுக்கு விபரீத ராஜயோகத்தை இந்த சுக்கிரன் கொடுக்குறார். அப்போது திருமணமான தம்பதிகளில் யாராவது ஒருத்தருக்கு வேலை இழப்பு இருந்தது, வேலைக்கு போகலை, இல்லை இது வரைக்கும் மனைவி வேலைக்கே போகலை, கணவன் வேலைக்கே போகலை, நல்ல வேலை கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய குடும்பத்தில் திடீர்னு ஏதாவது ஒரு மனசு மாறி கிடைக்கிற வேலை எந்த வேலையோ அந்த வேலைக்கு போகக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கிடும். அதே போல் மனைவிக்காக ஏதாவது பொருள்கள் வாங்கக்கூடியது, இல்லை அவர்களுடைய சந்தோஷத்துக்காக ஏதாவது காரியங்களை செய்யறது, இதெல்லாம் இந்த மாதத்தில் திடீர் வாய்ப்பாக உங்களுக்கு வரும். வீடு பேரில் ஏதாவது கடன் வாங்கிறது, இல்லை ஏற்கனவே கடன் வாங்கியிருந்தால் அந்த கடனை கட்ட முடியாமல் ரொம்ப தாமதமாக போனவங்க இந்த மாதத்தில் அந்த கடன் கட்டுறதுக்கு உண்டான அந்த பண வரவு, பொருள் வரவு வர்றது, இதெல்லாம் கூட இந்த மாதத்தில் நல்ல வாய்ப்பாக இருக்குது.
அது இந்த மாதத்தினுடைய முன்பகுதி. பின்பகுதியில் கிடைச்சதெல்லாம் செலவாயிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கில் வரும். இந்த 10ல் இருக்கிற ராகு உங்களுக்கு உழைப்பை, அதாவது இந்த ராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் எப்போதும் உழைச்சுட்டே இருக்கணுங்கிறது தான் ஒரு கணக்கு. பத்தலை பத்தலை இன்னும் மேலே இன்னும் மேலே இன்னும் மேலேன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி உங்களுடைய வேலை பளுவுக்கு கொஞ்சம் கூட குறைச்சலே இருக்காது. ஆனாலும் மெய் வருத்தம் பாரார் கண் துஞ்சார் கர்மமே கண்ணாயினார். உங்களுக்கு அதுதான் வார்த்தை. அதனால் அதை கடைப்பிடிச்சிங்க. ஒரு 70 வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுடைய சொந்தங்களோடு இருக்கிறது நல்லது. தனிப்பட்ட முறையில் எங்கேயாவது வெளியூரெல்லாம் போகக்கூடாது. குடும்பம் குடும்பம் ஒன்றே உங்களுக்கு இந்த மாதத்தில் ஒரு பெரிய துணை. நல்லது.